தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளேடு வெளிவந்திருக்கிறது. மிக முக்கியமான செய்தி, பி.கே.மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் முதலமைச்சரின் அறிவிப்புக்கு வரவேற்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். அந்த அறிக்கை என்னவென்றால், மக்களவை உறுப்பினராகவும் பலமுறை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் பெருவாரியான வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மூக்கையா தேவர் அவர்கள். 1952ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அவர் போட்டியிட்ட பெரியகுளத்தில் அவரை ஆதரித்து தந்தை பெரியார் அவர்கள் உரையாற்றியுள்ளார். கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்தபோது அப்போது ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினராக இருந்த மூக்கையா தேவர் அவர்கள் அதனை கடுமையாக எதிர்த்து வெளிநடப்பு செய்தவர். சேது சமுத்திர திட்டத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்பியவர். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அண்ணா அவர்கள் இருமொழி திட்டத்தை அறிவித்த போது அதற்கு ஆதரவாக நின்று உரையாற்றியவர். குறிப்பிட்ட ஜாதியினர் குற்றப்பரம்பரை என்று பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பட்டியலிடப்பட்ட போது அதனை முறியடிப்பதில் முன்னணியில் இருந்தவர். உசிலம்பட்டி, நீலிதநல்லூர், கமுதி ஆகிய இடங்களில் கல்லூரிகளை நிறுவியவர். ஏழை எளிய மாணவர்கள், கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்த மாணவர்களுக்கு இலவச கல்வியோடு தங்கும் இடம், உணவு ஆகியவற்றிற்கு ஏற்பாடு செய்தவர். அத்தகைய பெருமகனாரின் நினைவை போற்றும் வண்ணம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மானமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மணிமண்டபம் எழுப்ப இருப்பதாக சட்டமன்றத்தில் அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கதும் பாராட்டத்தக்கதும் ஆகும். கி. வீரமணி, தலைவர், dravidar kazhagam.
அடுத்து இன்னொரு செய்தி முதல் பக்கத்திலே வந்திருக்குது. அதாவது ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள ஒரு இப்போ நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அவங்களுடைய திட்ட அமலாக்கம் புள்ளியியல் துறை வெளியிட்டிருக்கிற செய்தியின் அடிப்படையில் வந்து ஒரு மகிழத்தக்க செய்தி. பொருளாதார வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்டிய தமிழ்நாடு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றிய அந்த திட்ட அமலாக்க புள்ளியியல் துறையும் நிதி ஆயோக்கும் சேர்ந்து ஒரு பொருளாதார அறிக்கை வெளியிடுவாங்க. அது இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ ஒட்டுமொத்த திட்டங்களுடைய செயலாக்கம், பொருளாதார வளர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அறிக்கையாக வெளியிடுவாங்க. அந்த அறிக்கையில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடத்தை பெறுகிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லை முக்கிய செய்தியே. இன்னொரு செய்தி இருக்குது. இதுவரைக்கும் அடையாத அளவுக்கு ஒரு புதிய உச்சத்தை தமிழ்நாடு அடைந்துள்ளது. இதுக்கு முன்னாடி அதிகபட்சமாக இருந்தது வந்து கொரோனாவுக்கு முன்னாடி 8.9% தான் வளர்ச்சி வீதம் இருந்தது. கடந்த ஜூலை மாதம் வந்து சென்னை பொருளாதார பள்ளி மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமி அதனுடைய பேராசிரியர்கள் வந்து ரங்கராஜன், KR Shanmugam ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து 9.3 அளவுக்கு தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடையும், வளர்ச்சி விகிதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அது வந்து பெரிய அளவுக்கு பாராட்டத்தக்கதாக எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இதுவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையின் அடிப்படையில் அதை விட அதிகமாக 9.69, அதாவது ஏறத்தாழ 9.7 விழுக்காடு அளவிற்கு வளர்ச்சி விகிதம் இருக்குது, தாண்டி வந்திருக்குது.
எதிர்பார்ப்பை தாண்டி வந்திருக்கு.
இது வந்து நாம் வந்து எல்லா துறையிலும், குறிப்பாக தொழில்துறை சார்ந்து எல்லா துறையிலும் ஆன வளர்ச்சியினுடைய ஒரு அளவீடு இது. ஏதோ ஒரு துறையில் அப்படின்னு இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த அளவீடு வரும்.
ஒருங்கிணைந்த வளர்ச்சியாக, இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்.
ஒருங்கிணைந்த வளர்ச்சி, ஆமாம், இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் அந்த அடிப்படையில் வந்திருக்குது. தமிழ்நாட்டிற்கு அடுத்து ஆந்திரா, ராஜஸ்தான், ஹரியானா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8.21 ஆந்திரா, ராஜஸ்தான் வந்து 7.82, ஹரியானா பார்த்தீங்கன்னா 7.55 இந்த மாநிலங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் எல்லாற்றையும் கடந்து நீங்கள் என்ன செய்தாலும் அதையும் கடந்து திராவிட மாடல் அரசு வென்று வருகிறது.
ஆன்லைன் ரம்மியால் ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுகிறது என்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இணையவழி விளையாட்டுகளை முறைப்படுத்தும் வகையில் கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு இணையவழி சூதாட்ட தடை மற்றும் இணையவழி விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிட்டது. அதில் ஆன்லைன் ரம்மி விளையாட ஆதார் இணைப்பை கட்டாயமாக்கியும் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை யாரும் ஆன்லைனில் விளையாட முடியாதபடி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதையடுத்து இந்த விதிமுறைகளை எதிர்த்து பல்வேறு தனியார் இணையவழி விளையாட்டு நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் நேற்றைய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே வழக்குரைஞர்கள் ஆஜராகி தங்கள் தரப்பில் எடுத்து வைக்கப்பட்ட வாதங்களை முன்வைத்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர் மற்றும் கூடுதல் வழக்கறிஞர்கள் ஆகியோர் வாதிட்டனர். அப்போது அவர்கள் எடுத்து வைத்த வாதத்தில் பணம் கட்டி ஆன்லைன் ரம்மி விளையாடினால் அதுவும் சூதாட்டம்தான். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் அதற்கான விதிகளை வகுக்கவும் தமிழ்நாடு அரசுக்கு அனைத்து அதிகாரங்களும் உள்ளன. இதுபோன்ற விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவது அரசின் பொறுப்பு. வயதை சரிபார்க்கும் நோக்கில்தான் ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களை பாதுகாப்பது அரசின் கடமை. ஆன்லைன் விளையாட்டுகளையும் ஆன்லைன் ரம்மியையும் தமிழ்நாடு அரசால் ஒழுங்குபடுத்த முடியாது என்ற நிறுவனங்களின் வாதங்களை ஏற்கனவே உயர்நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. இதனால் தனிநபர் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த குடும்பமும் ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுவதால் இதனை தடை செய்வதற்காக இந்த ஒழுங்குமுறை விதிகளை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம் என்று அரசு தரப்பில் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
தமிழ்நாடு அரசு
இந்த இதெல்லாம் கேட்ட நீதிபதி அவர்கள் வழக்கின் விசாரணையை ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலையங்கம் ஒரு முக்கிய செய்தி, நேற்று பார்த்த செய்தியினுடைய தொடர்ச்சியாகத்தான் வந்திருக்கிறது. கும்பகோணத்தில் நடைபெற்ற இந்த பார்ப்பனர்கள் நடத்திய மாநாடு. இப்போ பொதுவாக மாநாடு என்ன நடத்துவோம், நாங்கள் வந்து எங்களை வந்து எல்லாம் ஒடுக்குறாங்க, எங்களுக்கான அந்த வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, அரசனுடைய திட்டங்கள் எங்கள்கிட்ட வந்து சேர்றதில்லை, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, அதனால் எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நாம் வந்து மாநாடு நடத்தினோம். ஆனால் அவங்க அப்படி நடத்துறதுக்கான தேவை அவங்களுக்கு இருக்கானா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்க எதுக்காக மாநாடு நடத்துகிறாங்கன்னா, நாங்கள் இப்படி தான் உங்களை அடக்குவோம், இப்படி தான் உங்களை கொடுப்போம், எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் இருப்போம், நீங்கள் வந்துடக்கூடாது, இந்த முறையை பாதுகாக்கணும், இதுக்கு எதிரான முறையை நீங்கள் கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க மாநாடு நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. காலம் காலமாக கல்வி மறுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அரும்பாடுபட்டு இடஒதுக்கீட்டை வந்து கொண்டு வந்தால் கூட இன்னும் தங்களுடைய விகிதாச்சாரத்துக்கு மிக அதிகமாக பார்ப்பனர்கள் அனுபவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய செயலாளர்கள் வந்து 90 பேர்னால் அதில் 3 பேர் தான் பிற்படுத்தப்பட்டோர். இன்னும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அதில் யாருமே இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒட்டு மொத்தத்தையும் வாரி வச்சுருக்காங்க. 87 இடத்தையும் அவர்களே பிடித்து வைத்து கொண்டு இன்னும் என்ன உரிமை, இந்த 3 பேரையும் வெளில அனுப்பணும்னு போராடுறாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கு. ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வந்து மொத்தம் 54 மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதில் துணைவேந்தர்கள் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அடிப்படையில் பார்த்தா கூட 18 பேர் வந்திருக்கு, அதாவது 9 பேர் 10 பேர் வந்திருக்குன்னு. ஆனால் ஒரே ஒருத்தர் தான் பட்டியலினத்தை சார்ந்த தோழர் அப்படிங்கும்போது அப்போ எந்த அளவுக்கு அதை முற்றிலும் எல்லாத்தையும் முழுமையாக வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்துக்கொண்டு இன்னும் அவங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைய தலையங்கம் இருக்கிறது. இப்பவும் தந்தை பெரியாரும் திராவிடர் கழகத்தினரும் பார்ப்பனை எதிர்க்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் தனி மனிதர்களாக அவர்கள் அவங்கள எதிர்க்கலை, இது பண்ணலை. அவங்களால் ஏற்படும் அவர்களுடைய சமூக ஆதிக்கம், அவங்களுடைய ஆதிக்கம் நம்ம மீது படுகிறது. அந்த கொடுங்கரங்களை அகற்றுவதற்கான போராட்டத்தை தான் நாம் தொடர்ந்து செய்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது இன்றைய தலையங்கம்.
இதைத்தான் ராகுல் காந்தி அவர்களும் சமீப காலமாக தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலும் பொதுவெளியும் சொல்லி கொண்டு வருகிறார்கள்.
ஆமாம்.
அதைத்தான் இன்றைய விடுதலை தலையங்கத்திலும் வந்திருக்கிறது. மேலும் சில முக்கிய செய்திகளை ஒரு வரி செய்திகளாக இப்போது பார்க்கலாம். ட்ரம்பின் வரி விதிப்பால் பல கோடிகளை இழந்த உலக பணக்காரர்கள் முதலிடத்தில் யார் என்பது இன்றைய செய்தியில் வந்திருக்கிறது.
இஸ்ரேல் நாட்டை இனவெறி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சிபிஎம் 24வது மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
சர்ச்சையை கிளப்பிய ராமேஸ்வரம் பாம்பன் மசூதி மினர்வா மீதான தார்பாய் அகற்றம், தமிழ்நாடு அரசு அதிரடி நடவடிக்கை.
சட்டப்படிப்புக்கான பாடப்புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அமைச்சர் ரகுபதி அறிவித்துள்ளார்.
வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஏப்ரல் 8ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளன.
கடந்த 3 மாதங்களில் அரசு துறை பணியிடங்களுக்கு 7798 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தகவல் தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் 16 டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடியில் புத்தகங்கள் விற்கப்படுவதாக பெரியார் புத்தக நிலையத்தின் சார்பாக இன்றைக்கு 4ஆம் பக்கத்தில் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இன்னும் ஏராளமான செய்திகள் விடுதலை முழுவதும் பரவியிருக்கின்றன. செய்திகளை வாசகர்கள் படித்து பரப்பிட வேண்டுகிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய உரைகள், நேர்காணல்கள், பாடல்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட காணொலிகள் Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.